அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனால எல்லாருமே அவங்க தொண்டர்கள்ல சோர்ந்து போயிருக்காங்க. இதெல்லாம் மாத்திர விதமா அவர் ஒரு செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காரு எடப்பாடி அவர்கள். ஸோ கூட்டணிக்கு அப்புறமா நடக்கிற முதல் செயற்குழு கூட்டம். இந்த கூட்டத்துல முக்கிய பதினாறு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த பதினாறுல பதிமூணும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான தீர்மானங்களா தான் இருக்கு. அப்படி என்ன திமுகவுக்கு எதிரான தீர்மானங்கள் அவங்க கொண்டு வந்தாங்க? எதிரிக்கு எதிரி நன்மை, திமுகவுக்கு பொது எதிரியா இருக்காங்க எல்லாருமே நம்ம ஒன்னா சேர்ந்து திமுக வீழ்த்துறதை நம்ம வேலையா வச்சிருக்கணும். ஆக இவர் எதிரி பொது எதிரியா யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒன்னா சேர்க்கணும்னு சொல்றாரு. அப்போ இனி திமுகவுக்கு பொது எதிரியா இருக்கக்கூடிய ஒரே கட்சி எந்த கட்சி? அந்த கட்சி தான். அந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணிக்கு வருமா? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது அதிமுக வந்து நேத்து அவங்களுடைய செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் கூட்டப்படுற ஒரு முதல் செயற்குழு கூட்டம் இது. வழக்கமாக செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசுவாங்க அப்படின்னா, கட்சி என்னென்ன செய் இதெல்லாம் பண்ணலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னலாம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. இப்போ குறிப்பாக சொல்ல போனோம்னா தேர்தல் நேரம் நெருங்குறதுனால தேர்தல் களத்தில் என்னென்ன மாதிரியான அதிரடியான வேலைகள் செய்யலாம், என்னென்ன பூத் கமிட்டி எப்படி எப்படி செட் பண்ணலாம், பூத் கமிட்டி மெம்பர்ஸ் யார் யாரை வைக்கலாம், யார் யாரை எங்கே இது பண்ணலாம். இப்போ குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அதிமுக பற்றி அதிகப்படியான பேச்சு என்ன இருக்குன்னா, பாஜகவுக்கு அதிகப்படியான இடங்கள் வந்து ஒதுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்து இடம் வந்து பாஜகவுக்கு கொடுக்க போகிறதா, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு கொடுக்க போகிறதான பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா. இதை பற்றின ஒரு கிளியரன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கலாம். இல்லை இந்த கூட்டணி ஆட்சியா அப்படின்ற கேள்வி வந்து போயிட்டு இருக்கா அதிமுகவில், அதை பற்றி கிளியரன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் இதை பத் இந்த மாதிரியான முக்கிய காரண காரியங்களை பற்றி எதையுமே விமர்சிக்காம வெறும் பதினாறு தீர்மானங்களை அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த பதினாறு தீர்மானங்களும் ஒரு முக்கிய தீர்மானங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு அப்படி எதுவுமே தெரியல. அதுல ஒரு மூணு தீர்மானம் வந்து என்னவா இருக்கு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தீர்மானம் இந்த பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அதிமுக, அதை ஆதரித்து அங்கீகரிக்கும் விதமா அதை பாராட்டி சீராட்டி வரவேற்கிற விதமா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த பாஜக அதிமுக கூட்டணியால அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாமே சோர்வடைந்து போயிருக்காங்க. இனி அதிமுகவோட கதையே முடிஞ்சிருச்சு, தன்னிச்சையா செயல்பட்டு பாஜக கூட கொண்டு போய் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னாலும் தொடர்ந்து இவர் கறிவிருந்தெல்லாம் வச்சு எல்லாரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. இல்ல இல்ல நான் யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கேன், பாஜக கூட கூட்டணி வைக்கிறது வந்து சில சர்வேகளை வச்சுதான் நான் இந்த கணக்கு பண்ணியிருக்கேன், அதுவும் உளவுத்துறை சொல்ற சர்வேயை வச்சுதான் இந்த கூட்டணி கணக்கே நான் டீலிங் ஓகே சொல்லியிருக்கேன், எடுத்து கவுத்தம்லாம் பண்ணலை அப்படின்னு கறிவிருந்து வச்சு பிரெயின் வாஷ் பண்ணாலும் ஒரு சோறு மனநிலையில தான் அந்த தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா பாஜக கூட இவங்க ஏற்கனவே கூட்டணி வச்சு ஒன்றும் இல்லாமல் போய் நாசகாலம் ஆனதெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க இல்லையா? அதனால மறுபடியும் அதே தோல்வி கூட்டணியா அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வில் இருக்கவங்கள, இல்லை இது ஜெயிக்க போற கூட்டணி, இது ஒரு மெகா கூட்டணியா இன்னும் பெருசாக விரிவாக்கப்பட போகுது அப்படின்னு அவர் பேசுறாரு. இவர் மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது இந்த கூட்டணியில இவர் யார் யார் உள்ள சேர்க்க போறாரு? ஆக்சுவலா அதிமுகல எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, ஒன்றிணைந்த அதிமுக தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அதாவது பாஜக கூட சேர்ந்த அதிமுக அவங்க எதிர்பார்க்கல, அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்தது சசிகலா அம்மையாரும் டி எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கணும், ஒரு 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 கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க உள்ள வர்றது தன்னோட பதவிக்கு ஆபத்தா இருக்கும் நினைச்ச எடப்பாடி அவர்கள் விஜயோட கூட்டணி பேசினாரு. ஆனா விஜயும் வந்து இவருக்கு ஓவரான ஆப்ஷன்ஸ்லாம் கேட்டதுனால, டீலிங் பேசுறதுனால இவர் வேற வழியே இல்லாம மிரட்டப்பட்டு கட்டாயமா இந்த சினிமாலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, கட்டாயமா ஒரு பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு தாலி கட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கட்டாயமா அவருடைய வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து மேடையில உட்கார வச்சு கூட்டணி அப்படின்னு கையை பிடிச்சி தூக்கி கீழே விட்டு அமித்ஷா அவர்கள் போயிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படி வற்புறுத்தி வைக்கப்பட்ட கூட்டணியை அஞ்சு நாள் கழிச்சுதான் அவரே சொன்னாரு, இல்ல இல்ல இது கூட்டணி ஆட்சி இல்லை, வெறும் கூட்டணி மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்த செயற்குழு கூட்டத்துல அதை பத்தி பாராட்டி பேசியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு பதினாறு தீர்மானம் கொண்டு வந்ததுல ஒரு தீர்மானம் வந்து பாஜகவை போற்றி புகழ்ந்து பாடிய ஒரு தீர்மானமா இருக்கு. மீதி பதினாறுல ரெண்டு தீர்மானம் வேறையா இருக்கு. அதை தவிர்த்து மீதி இருக்க பதிமூணு தீர்மானங்களும் என்னவா இருக்குன்னா, திமுகவுக்கு கண்டனம், திமுகவுக்கு எச்சரிக்கை, திமுக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு திமுகவுக்கு எதிராக மட்டுமே வசைப்பாடிய ஒரு பதினா பதிமூணு தீர்மானங்களா நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது இவங்க அந்த பதிமூணு வந்து திமுகவுக்கு எதிரான்னு சொன்னான்னு பார்த்தீங்களா, இது இல்லாம மீதி ரெண்டு தீர்மானம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு தீர்மானம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஷ்மீர்ல அது பயங்கரவாதிகள் வந்து இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை தாக்குதல் பண்ணாங்க இல்லையா, அதாவது சுட்டு கொன்னாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பயங்கரவாத தாக்குதலை நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம், இதுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கை மத்திய அரசு எடுக்குதோ அதுக்கெல்லாம் நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்று தான் வந்து டாப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி அவர்கள் தான் சிஎம்மா வந்து உட்கார போறாரு தமிழ்நாட்டில் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் இப்போ வந்து எடப்பாடி அவர்களுக்கு என்ன ஒரே சந்தோஷம்னா, அப்பாடா நம்ம தான் முதல்வர், நம்ம தான் பொதுச் செயலாளர், இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தீர்மானம் போட்டாங்க, ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல, ஆமத்தம் நம்ம வந்து இந்த அதிமுகல நம்ம தான் சிஎம் கேண்டிடேட், இனி யாரும் போர் கொடி தூக்குற தர்ம யுத்தம் பண்றேன்னு வரமாட்டாங்க அப்படின்ற நிறைவோட அந்த தீர்மானத்தையும் அவர் வந்து இப்போ நிறைவேற்றியிருக்காரு. ஸோ இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஹல்காம் தாக்குதல் நடந்திருக்கு, அதுக்கு எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவுத்துறை, அதாவது இந்த உளவுத்துறையோட க கவனக்குறைவு, அதனால்தான் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கவனக்குறைவா இருந்ததுனால தான், அவங்களுடைய ஆளு ஆளுமை திறமை கம்மியா இருக்கிறதுனால தான் இப்படி இந்தியாவுக்குள்ள ஊடுருவி வந்து அவங்க இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகளை வந்து சுட்டு கொண்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பொறுப்பேற்றுட்டு அமித்ஷா அவர்கள் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கூட்டணியில இருக்கிறதுனால அப்படி எல்லாம் பேச முடியாது இல்லையா? அதனால தோளோடு தோள் நிற்கிறோம் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. கடைசியா இப்ப எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க தீர்மானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக தான் எங்களுடைய பரம்பு, அதாவது பொது எதிரி, இவங்களை வீழ்த்துறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. இவங்களுக்கு வீழ்த்துறதுக்காக நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரே கூட்டணி, மெகா கூட்டணியா அமைச்சு திமுகவை இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க பார்த்தீங்களா, ஆட்சியிலேருந்து இறக்குறது மட்டும்தான் எங்களோட வேலை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. சரி, அப்படி திமுகவுக்கு எதிராக தான் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக இருக்கு, அதிமுக இருக்கு, அமமுக இருக்கு. இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் கூட சொன்னாங்க, நான் எனக்கும் வந்து திமுகவை எதிர்க்கிறது மட்டும் தான் வேலை, வேற யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. எடப்பாடி அவர்களும் அதான் சொல்ல, திமுக எதிர்க்கிறது மட்டும் தான் எங்களை வேலை. இப்போ அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து கம்பு சுத்திட்டு இருந்தார், அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் வந்து நான் யார் கூடயும் கூட்டணி இல்லை, ஆனா திமுக தான் என் எதிரி. அவர் அவர் வந்து தடாலடிய திராவிடம் என்னோட எதிரின்வாரு, ஆனா அதிமுகவை குறி வைக்க மாட்டாரு, திமுகவை தான் குறி வைப்பாரு. இதுக்கடுத்து இன்னொரு புதுசா ஒருத்தர் வந்து தேர்தலில் களத்துல வந்து சேர்ந்திருக்கவர் தான் தாவேக்காவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள். அவரும் தன்னுடைய எதிரியா வந்து யாரை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவை தான் தன்னுடைய எதிரியா அவர் வந்து சொல்றாரு. ஸோ இவர் வந்து அந்த பொது எதிரி, எதிரிக்கு எதிரி நண்பன், அதனால உங்களுக்கும் திமுக எதிரி, எங்களுக்கும் திமுக எதிரி, அதனால எங்களோட வந்து கூட்டணியில சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி விஜய்க்கு மறைமுகமா இவங்க அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன் இவர் வந்து அப்படி அழைப்பு கொடுக்குறவரு பிஜேபி கூட போய் ஏன் சேர வேண்டிய அவசியம் இருக்கு, என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அதாவது ஆரம்பத்துல இருந்தே எடப்பாடி அவர்கள் விஜய் அவர்களுடைய கூட்டணியை எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா அப்படி விட்டுட்டா நிலைமை தன்னோட கையை மீறி போயிடும்னு முடிவு பண்ண பாஜக அதிமுக கொண்டு வந்து தன் கட்சியோட சேர்த்து அவங்கள ஒண்ணு இல்லாம பண்ணி விஜயோட ரூட்டை வந்து இவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது விஜய் வளர்ற வரையும் வளர்ந்து வரட்டும், நேரம் வரும்போது விஜய் அவர்களை உள்ள தூக்கி போடுவோம், ஆஹ் நம்மளுக்கு தான் எல்லா துறையும் இருக்கே, ஐடி துறை இருக்கு, இடி துறை இருக்கு, இதெல்லாம் வச்சு ஏதோ மிரட்டி கிரட்டி தம்பியை வழி கொண்டு வந்துடலாம் அப்படின்னுன்ற ஒரு பேச்சும் போயிருக்கு. இது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷாவை டெல்லியில போய் சந்திச்ச போதும் இந்த மாதிரியான ஒரு வற்புறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆகஸ்ட் இறுதிக்குள்ள எப்படியாவது விஜய் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவர் வந்து இவருக்கு நிபந்தனை கொடுத்ததாகவும், அதனாலதான் டெல்லியில இருந்து வந்த ஜே பி நட்டா அவர்கள் வந்து ஒரு மையக்குழு கூட்டத்தை கூட்டி அவங்க அந்த பிஜேபி கட்சியோட முக்கிய தலைவர்களான நயினா நாகேந்திரனா இருக்கட்டும், மூத்த தலைவரான பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், இப்படி எல்லா முக்கிய இது பண்ணோம். ஆனா அண்ணாமலை அவர்களை அந்த லிஸ்ட்ல பார்க்க முடியல. இதுல இருந்தே தெரியுது அண்ணாமலை முக்கிய பிரபுங்கரா அந்த கட்சியில இல்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரிய வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த முக்கிய நபர்களெல்லாம் கூட்டி எந்த மாதிரி கூட்டணி வைக்கணும், இன்னும் இந்த கூட்டணியில யார் யாரெல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தீவிரமா டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பாஜக வந்து மையக்குழு கூட்ட கூட்டம் போட்டு யார் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன்ல இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பா அதிமுக வந்து அவங்களோட செயற்குழு கூட்டத்துல கூட்டணியை பத்தி ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அந்த மெகா கூட்டணி அப்படின்றது தான் ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. ஏன்னா இவர் எப்படியும் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் உள்ள சேர்க்க போறது இல்லை. மீதி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக சேர்ந்த பிரேமலதா மேடமும் பாமகவும் தான். பாமகவுக்கு வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, யார் தலைவர் அப்படின்ற பிரச்சனையும் இன்னும் அந்த கட்சியில முடிவாகல. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் ரொம்ப குறிப்பா திமுக கூட தான் வைக்கணும், அதாவது கூட்டணி வைக்கணும்ன்ற நிலைப்பாடுல இருக்கிறதாகவும், பிஜேபி கூட வைக்க வேண்டாம், ஏன்னா பிஜேபி கூட ஏற்கனவே கூட்டணி வச்சதுனால நம்ம வந்து ஃபெயிலியர் மாடலா போயிட்டோம். ரெண்டாவது இப்பவே நம்ம ஒத்துக்கிட்டா பெட்டி வாங்க முடியாதுன்ற கணக்குல அவங்க பெட்டி பேரத்துல இருக்கிறாங்க. ஸோ பாமக, ரெண்டாவது தேமுதிக, இவங்க வந்து தேமுதிக வந்து என்ன அதிருப்தியில இருக்காங்கன்னா, இருக்கிற ஒரு எம்பி சீட்டை என் பையனுக்கு கொடுத்தா அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிறேன், அப்படி இல்லாத பட்சத்துல எந்த கட்சி என்னோட பையனுக்கு எம்பி சீட்டுன்னு அறிவிக்குதோ அவங்களோட நான் கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றதுனால சமீபத்துல அவங்க திமுகவுக்கு ஆதரவாக நிறைய ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்ததை பார்த்ததுனால இந்த ரெண்டு கட்சியும் ஊசலாடிட்டு இருக்கு. எங்க போய் சேரப்போகுது, பாமகவும் தேமுதிகவும் எங்க போய் சேரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த மெகா கூட்டணியில பாமகவும் தேமுதிகவும் சேரப்போதா சேரப்போகலையா அப்படின்ற ஆசிலேஷனும் இருக்கிறதுனால ஒரு வெயிட்டான ஆளை கொண்டு வந்து உள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, டெபாசிட் கூட டஃப் கொடுக்குறவங்களெல்லாம் நான் கேட்கல, ஓட்டு வங்கி இருக்க யாராவது கூட்டிட்டு வாங்க, இந்த ஃபேஸுக்கு ஓட்டு போடுற வேல்யூ இருந்தால் அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லும்போது தான் விஜய் அவர்களோட பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால தான் அவரை வந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள இந்த கூட்டணியில கொண்டு வந்து சேர்க்கிற வேலைக்கான செயல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த குழுவும் சரி அந்த குழுவும் சரி கூட்டணி வைக்கிறதுல இன்னும் கான்சென்ட்ரேட். ஏன்னா இப்ப சொல்ல போனா இவங்களுடைய ஃபர்ஸ்ட் நோக்கமா பாஜகவுக்கு அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும் கூட்டணி வைக்கணும்னு கத்திட்டே இருந்தாங்க. ஒரு வகையா வச்சுட்டு போயிட்டாங்க, கட்டாயப்படுத்தி கூட்டணி வச்சுட்டாங்க. இதுக்கும் மேலே இவங்க கூட்டணின்னு யாரை வந்து தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்காங்க? நாம் தமிழரா? அப்ப இல்ல வேற ஏதாவது கட்சி இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி எதுவும் இல்லை. அப்போ இவங்க எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஓட்டுகளை சிந்தாம சராம உள்ள வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது விஜயாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாமே பேசப்படுது. ரெண்டாவது, விஜய்க்கு ரூட்டை கிளியர் பண்றதுக்காக தான் அதிமுக சோழியே முடிச்சு விட்டு இந்த மாதிரி பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ அதிருப்தி ஓட்டுகள் எல்லாமே யாருக்கு போகும் அப்படின்னா விஜய்க்கு தான் போய் சேரும். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுனால அதிமுக தொண்டர்களே இங்கேருந்து வேண்டான்னு புடுங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களாம் எங்க நேராக போவாங்க அப்படின்னா ஒன்று விஜயோட கட்சிக்கு போவாங்க, இல்லைன்னா திமுகவுக்கு போவாங்க. ஸோ திமுக போகிற உடன்பாடு இல்லாதவங்க விஜய் கட்சி போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஓட்டுகளும் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போகும். அதே மாதிரி திமுக மாற்றா வந்து ஒரு அதிமுக நினச்சிட்டு இருந்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அது இப்போ பாஜக கூட சேர்ந்துருச்சு, அதிமுக ஓட்டு போடுறது பாஜகவுக்கு போடுற ஓட்டு மாதிரி தான், அதனால இனி அங்கே போட வேண்டாம் அப்படின்ட்டு விஜய்க்கு போடலாம் அப்படின்ற ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ இந்த அதிருப்தி ஓட்டை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம விஜய் அவர்களுக்கு போடும்போது அவர் வளர விட்டு வேடிக்கை பார்த்து காலம், அதாவது தேர்தல் நெருங்கும் போது நம்மளுக்கு பிஜேபிக்குன்னு இருக்கிற ஸ்டைலை வச்சு விஜய் அவர்களை மிரட்டி உள்ள கொண்டு வந்துடலாம், அதுக்காக ஏதாவது ஒரு ஃபைல் சிக்காமலே போக போகுது அப்படின்ற தைரியத்துல தான் அவங்க விஜயை எப்படியாவது உள்ள கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்காங்க. இதைத்தான் மறைமுகமா வந்து தன்னோட தீர்மானத்துல எடப்பாடி அவர்கள் வந்து பொது எதிரிகள் எல்லாரும் ஒன்னா சேரணும், திமுகவுக்கு பொது எதிரியா இருக்க எல்லாருமே ஒன்னா சேரணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள வருவாரா வரமாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் அவங்க ஒரு தீர்மானத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து சுய விளம்பரம் நிறைய தேடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ பேசியிருக்காங்க. இப்போ என் கேள்வி என்னவா இருக்குன்னா, சுய விளம்பரம் தேடுறன்ற இது யார் ஆரம்பிச்சு வச்சது? அதுக்கு பேர் போன கட்சி அதிமுக தானே. அதாவது சென்னையில பெருவெள்ளம் வந்து சென்னையே ஒரு ஆல்மோஸ்ட் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த நிவாரண பொருள் கொடுக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோ ஒட்டதுனால நிவாரண பொருள் வழங்குறதுக்கு லேட்டாச்சே, அப்போ உங்களுக்கு அது தெரியலையா சுய விளம்பரம் தேடுறதாக? கொடுக்கிற எல்லா பொருளும் ஜெயலலிதா அம்மையாரோட போட்டோ. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே அம்மா உணவகத்துல இருக்கிற ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோவை நீக்கணும்னு சொல்லும்போது அப்போது அப் அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்லை இதை நீக்கிறதுக்கு தனியாக இது செலவு பண்ணணும், அது இருந்து இருந்துட்டு போகுது, அந்த போட்டோ இருந்துட்டு போகுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ ஆனால் நீங்கள் வந்து சொல்றீங்க, ஓ இங்கே வந்து ரொம்ப சுய விளம்பரமாக இருக்குன்னு. அதிமுக தான் சுய விளம்பரத்தை முத முதல்ல தமிழ்நாட்டில் பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்தது. ஆக தாய் கழகமே நீங்கள் தான், நீங்கள் வந்து திமுக பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு அந்த தரப்பினர் வந்து கேட்குறாங்க. இப்போ அடுத்ததாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவோட ஆட்சியில வெறும் அராஜகம், ஊழல், வன்முறை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க. இப்போ ஆமா, அதிமுக ஆட்சியில பாருங்க, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடின ஸ்லோலினோட வாயில சுட்டாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அதிமுகவால சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்க முடியல. அப்புறம் பெண்களுக்கு எதிராக திமுக ஆட்சியில வந்து இது இல்லைன்றாங்க. ஆமா, அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம் பாருங்க, பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பா இருந்தது அதிமுக ஆட்சி. இன்னும் சொல்ல போனா வன்முறை போலீஸ் வந்து சரியில்லை அப்படின்றாங்க. அதிமுக ஆட்சியில அப்பாவையும் மகனையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வைத்து அடித்து கொன்னாங்க.
சாத்தான்குளத்துல. இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பாதுகாப்புலாம் அதிமுக ஆட்சியில் நடந்தது. அதை பார்த்து உங்களால செய்ய முடியலையா? எட்டு வழிச்சாலை மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு ஸ்டாலின் அவர்கள் இவர் பேசாரு. எட்டு வழிச்சாலைன்னு ஒரு திட்டம் கொண்டு கொண்டு வர்றதுக்கு பரபரப்பா போய் முன்னாடி நின்னது யாரு? எடப்பாடி அவர்கள் தான். எடப்பாடி அவர்கள் சொந்த தொகுதியிலேயே இருக்கிற விவசாயிகள் பால் மேல வச்சு சத்தியம் பண்ணாங்க, எடப்பாடி அவர்கள் அடுத்த வாட்டி ஆட்சி வரக்கூடாது, எட்டு வழிச்சாலை வரக்கூடாது அப்படின்னு பால் மேல அடிச்சு சத்தியம் பண்ற அளவுக்கு மக்களுடைய மக்களை ஏமாத்துனது அதிமுக ஆட்சியா திமுக ஆட்சியா அப்படின்றது நீங்களே யோசிச்சு பார்த்தா தெரியும். இதுல எல்லாத்த விட ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு வாய் கூசாம சிறுபான்மையினருக்கு நாங்க வந்து அரண் அறங்காவலரா இருப்போம் அப்படின்னு இவங்க விட்டாங்க பாத்தீங்களா ஒரு உருட்டு. அந்த உருட்டை பார்த்து நாடே அதிர்ந்து போயிடுச்சு. பாஜக என்ன மாதிரியான ஐடியாலஜில இருக்கிற ஒரு கட்சின்னு சின்ன குழந்தை கேட்டா கூட தெரியும். அது ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜில இருந்து வந்த வர கட்சி. இப்போ நார்த்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நாங்க வந்து எல்லா மசூதிகளையும் தோண்ட போறோம், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் மசூதிகளை தோண்டி அதுக்கு அடியில இருக்க எங்களோட இந்து கோயில்களை மீட்டு எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னவங்க தான். சிறுபான்மையருக்கு எதிராக வக்பு பில்லை பாஸ் பண்ணவங்க. எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தும் மக்கள் சிறுபான்மை மக்களோட நலனை கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம வக்பு பில்லை பாஸ் பண்ணவங்க தான் பாஜக. ஆனா அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு சிறுபான்மையினருக்கு நாங்க வந்து அறங்காவலரா இருப்போம் அப்படின்னு சொல்றீங்களே, சின்ன அந்த சா லாலிபப் சாப்பிட்டு பாத்தீங்களா, அந்த குழந்தைகிட்ட சொன்னா கூட அது சிரிச்சிடும். நீங்க பாஜக கூட கூட்டணி வச்ச உடனே எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் இன்னும் இந்த இருக்க சிறுபான்மையினர்கள் எல்லாருமே இந்த கட்சியை விட்டு புடுங்கிட்டு போனதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுக்கும் மேல இந்த கட்சியில இருந்து நம்மளுடைய மக்களுக்கு நம்மளே துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த கட்சியில இருந்து விலகி போனார் பாத்தீங்களா. அதெல்லாம் இவர் சரி பண்றாராம். அதெல்லாம் அந்த கட்சியில இன்னுமே இருக்க சில சிறுபான்மையர்கள் வந்து அவர் வந்து இல்ல இல்ல உங்களுக்கெல்லாம் நான் காவலராக தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி, ஸோ நகை கடைக்கு வந்து திருடனே காவலுக்கு நிறுத்துற மாதிரி சொல்றாரு எடப்பாடி அவர்கள். சொல்ற இந்த நாங்கள் வந்து சிறுபான்மையருக்கு காவலா நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு வகையிலும் பொருந்தாத ஒரு பொருந்தாத ஒரு தீர்மானமாக தான் நாம் வந்து அதை பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவர் சொல்லியிருக்காரு, நீட் விஷயத்துல மாணவர்களை வந்து ஏமாத்தினது திமுக, அதனால நீங்க வந்து மாணவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா பிஜேபி தான் மன்னிப்பு கேட்கணும். குறிப்பா ஆளுநர் அவர்கள் தான் இதுல மன்னிப்பு கேட்கணும். திமுக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே காங்கிரஸ் கட்சி மேல ஆட்சி அமைச்சதுன்னா எங்களோட கூட்டணி காரணமா நாங்க வந்து அங்க கொண்டு வருவோம், நீட்டை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்மளுடைய போராத நேரம் அங்க வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரல. இதனால என்ன ஆச்சுன்னா நீட்டு வந்து ரத்து பண்ண முடியல. இருந்தாலும் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு மசோதாவை ரெடி பண்ணி சட்டமன்றத்துல சட்ட திருத்தமா கொண்டு வந்து அதை ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போட சொன்னா அதை அப்படியே கிடப்புல வச்சிருந்து கடைசியில குடியரசுத் தலைவர் அமைச்சு குடியரசுத் தலைவரும் அதுல ஒப்புதல் கையெழுத்து போடக்கூடாது, அதை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு ரகசிய கடிதம் எழுந்தவர் ஆளுநர் ரவி அவர்கள். எங்க ஆளுநர் ரவி அவர்களை பார்த்து நீங்க கேள்வி கேளுங்க பார்ப்போம், இந்த மாதிரி நீட்ல வந்து குடியரசுத் தலைவரை கையெழுத்து போடக்கூடாதுன்னு ஒன்றிய அரசு வலியுறுத்தி இருக்கு, அதுக்கு நீங்க எழுந்த ரகசிய கடிதம் தான் காரணமாமே, ஏன் எங்க தமிழக மாணவர்களுடைய வாழ்க்கையில இப்படி விளையாடுறீங்க ஆளுநர் ரவி அவர்கள் உடனே அவருடைய ஆளுநர் பதவியிலிருந்து இறங்கி போனோம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை, நீங்க பிஜேபி கூட வேண்டாம், ஆளுநர் ரவி அவர்களை பார்த்து அதிமுக சொன்னா நீங்க வந்து நீட் விஷயத்துல மாணவர்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்கன்னு நாங்க எடுத்துக்கலாம். ஆனா நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டு அதை வந்து கையெழுத்து போட சொல்லி அதை பண்ண மாட்டேன்னு சொன்ன பிறகு இந்த தீர்வு இது மட்டும் இல்லாம இன்னும் முக்கிய தீர்மானங்கள் எதுக்கும் கையெழுத்து போடாம இருக்கிறதுனால நீதிமன்றம் போய் வாதாடி அந்த உரிமையை வாங்கிட்டு வந்து பத்து மசோதாவை பாஸ் பண்ணாங்க. ஆனா அது அதுக்கு முன்னா முன்னாடியே வந்து நீட்டை வந்து இவங்க ரத்து பண்ணதுனால அது அதை செய்ய முடியல. இருந்தாலும் நாங்கள் நீட்டுக்கு உரிமை கோரி நீட்டை நீட்டை ரத்து பண்ணணுன்ற உரிமை கோரி மறுபடியும் என்னென்ன சட்ட வழிவகைகள் இருக்கு அப்படின்ற ஆலோசனை பண்ணி அதுக்கான அடுத்த கட்ட ஏற்பாடுல தமிழக முதல்வர் வந்து செஞ்சுட்டு இருக்கார். ஆனா நீங்க கூசாம சொல்றீங்க நீட்டுக்கு வந்து ஏமாத்தினவர் வந்து திமுக, அதனால மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. திமுக மன்னிப்பு கேட்க சொல்ற நீங்க ஆளுநர் ரவி அவர்களையும் கேட்க சொல்லியிருக்கணும். ஆனா அதை பத்தி ஏன் வாயே திறக்க மாட்டீங்க? இதே மாதிரி இன்னும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க சொன்ன வாக்குறுதிகளை வந்து அவங்க நிறைவேற்றல, அதனால மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு கச்சத்தீவை வந்து அப்பயே வா தாரவாத்து கொடுத்துட்டாங்க, இப்போ வந்து ஏதோ கச்சத்தீவு மீட்டெடுக்கிறதா வந்து அனைத்து சட் அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க, சட்ட திருத்த தீர்மானங்கள் கொண்டு வராங்க, இதெல்லாம் வெறும் நாடகம் அப்படின்னு சொல்லி திமுக அதுக்கும் மன்னிப்பு கேட்கணும். இப்படி எல்லாமே என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு, கண்டனம் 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 இப்படின்னு தான் இவங்க ஃபுல்லாக இந்த பதினாறு தீர்மானத்துல இந்த மாதிரி பதிமூணு தீர்மானங்கள் திமுகவுக்கு எதிர்ப்பாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்துக்கு இவங்க என்ன பேர் வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னா, திமுக எதிர்ப்பு குழு அப்படின்னு வச்சு செயற்குழுன்னு சொல்றது பதில் திமுகவுக்கு எதிர்வா ஒரு கூட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தை பேர் வச்சிருந்துருக்கலாம். ஆனால் மறந்து போய் அவங்க வந்து செயற்குழு கூட்டம் வச்சு என்னென்ன செய்ய போறோம் அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணாம முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக தான் இவங்க வந்து தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இவர் ஏதோ பரபரப்பா பேசுவாரு, அதிமுக இன்னும் வந்து தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்கல, இவர் வந்து இன்னுமே வந்து அதிமுக வந்து ஒரு ஆஹ் ஆளுமையா தான் இருக்கார் எடப்பாடி அவர்கள் அப்படின்ற வகையில ஏதாவது பேசுவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட எல்லாருக்கும் வந்து வெறும் திமுக மீது எதிர்ப்பு அனலை தான் கக்கி இருக்காரு அப்படின்ற மாதிரியான இதுதான் வந்திருக்கு. இதுவும் அவர் எதிர்க்க செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, நான் வந்து திமுகவை ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறேன், திமுக பழி வாங்குறதுக்காகத்தான் இப்படியான கூட்டணிகள்லாம் நான் வச்சுட்டு இருக்கேன், இன்னும் என்னுடைய கூட்டணியில யார் யாரெல்லாம் வரப்போறாங்க பாருங்க, நான் ஒரு மெகா கூட்டணி வச்சு ஜெயிக்க போறேன்னாரு. அவங்க மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குன்னா, இதே மாதிரிதான் போன தேர்தலில் சொன்னீங்க, ஆனா நீங்க என்ன ஆனீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றத மாதிரி தொண்டர்கள்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தொண்டர்கள் வந்து இந்த பேச்சை கேட்டு இனியும் தேர்தலில் இறங்கி வேலை செய்வாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். அப்படி சோர்ந்து போகக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பாஜக தி அதிமுகவுடைய கூட்டணியை பத்தி எந்த விமர்சனமும் பண்ணாதீங்க. ஆமா, விமர்சனம் பண்ணா பழசெல்லாம் வந்து போகும், அவங்க ஒன்று பேசுவாங்க, இவங்க ஒன்று பேசுவாங்க, கடைசியில என்ன ஆயிடும், அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாஜக தொண்டர் நான் ஏன் வேலை செய்யணும், பாஜக ஜெயிக்கிறதுக்கு அதிமுக தொண்டர் நான் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வேலையே செய்யாமல் தேர்தலில் பெருசாக ஒன்றும் சாதிச்சு காட்ட முடியாதுன்றதுக்காக ரெண்டு பேரும் பேசிக்காதீங்க, ரெண்டு தொண்டர்களுமே கண்ணை மூடிக்கோங்க, நான் என்ன சொல்கிறோமோ அப்படியே நம்பிக்கிட்டு கிணத்துல குதிச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ திமுக தொண்டர்கள் வந்து தேர்தல் அப்படின்ற களத்தில் குதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பூஸ்ட் கொடுக்குற விதமாக தான் இந்த செயற்குழு கூட்டத்தை வந்து அவர் கூட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கூட்டணிக்குள்ள, அதாவது இந்த மெகா கூட்டணிக்குள்ள இன்னும் யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, யார் யாரெல்லாம் அதிமுகல இருந்து காலி பண்ணிட்டு போக போறாங்கன்னு இனி வரும் காலங்களில் நம்ம பார்ப்போம்.